Rajayogam T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவில புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
சார், இந்த மாசி மாதத்துல மேஷராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
அதாவது சரியான வாழ்க்கையை முறையாக வாழ விரும்பக்கூடிய ராசிகளில் முதல் தரமான ராசியாக மேச ராசியை சொல்ல முடியும். அந்த மாதிரியான மேச ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த மாசி மாதம் முதல் தேதி என்று வந்து பார்த்தீங்கன்னா, மாசி மாதம் ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில் மேஷ ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது முதல் தரமான சிறப்பு. அதைவிட அந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது மகர ராசியாக இருக்கிறதுனால மகர செவ்வாய்க்கு நிகர செவ்வாய் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தாத்பரியங்கள், மிகப்பெரிய தன வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதமாக மேச ராசிக்கு மாசி மாதம் அமையும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக ராசி அதிபதி மகர ராசியில் இருக்கிறாரு அல்லது பத்தாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத விட உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால அச்சம் இல்லாமல் உழைக்கக்கூடிய, எந்தெந்த காரியத்துக்கு அச்சப்பட்டீங்களோ அந்த அச்சப்பட்ட காரியமெல்லாம் உங்களுக்கு மச்சம் பெற்ற மாதிரி மகத்துவம் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஒரு சில விஷயங்களுக்கு பயந்து ஒதுங்கி போனீங்க இல்லையா, அப்படி பயந்து ஒதுங்கி போன நீங்கள் பயப்படாமல் பண வரவுகளை சம்பாதிக்கக்கூடிய, அக்கம் பக்கம் உள்ளவங்க உங்களுக்கு ஆறுதலாக அல்லது அனுசரணையாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் மேச ராசிக்கு அமையும். பொதுவாகவே மேச ராசிக்கு தற்சமயம் ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதற்கு மேலே லாபஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் இருக்கிறது, அதாவது புதன் பகவான் இருக்கிறது, சுக்கிர பகவான் சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால லாபங்கள் கிடைக்கக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் வியாபார ரீதியான வகையில் லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய, உடல் ரீதியான வகையில் க்ஷேமங்களை மிகுதிப்படுத்தக்கூடிய நல் மாதமாக மாசி மாதம் அமைய போகுது. சாஸ்திர ரீதியாக கும்ப மாதம் என்று சொல்லப்படுகிற இந்த மாதத்தில் மேசராசியை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் சுபிட்சகரமான சூழல்களை கொடுக்கக்கூடியது, குடும்பத்தில் வந்து சந்தேகமில்லாத சந்தோஷங்களை அதிகப்படுத்தக்கூடியது, குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது தாண்டவமாடக்கூடியது, கடந்த காலங்களில் பிரிந்த ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பக்குவங்களை சந்திக்கிறது. இந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியில் சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசாங்க வகையில் ஆதாயம் அல்லது அனுகூலம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுக்கும். அந்த கும்ப ராசி அப்படிங்கிறது உங்களுக்கு லாபஸ்தானமாக இருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும் எந்த பக்கம் பார்த்தாலும் அரசியல் ரீதியான வகையில், அரசாங்க ரீதியான வகையில் உங்களுக்கு லாபங்கள் அல்லது அனுகூலங்கள் அல்லது ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக மாசி மாதம் முழுவதும் அமையும். இதே மாசி மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால மாசி மாதம் முழுவதுமே தாயார் வழி சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கான தகுதிகள் அதிகமாகக்கூடிய அல்லது உங்களுக்கான தகுதிகள் மிகுதியாகக்கூடிய நல் வாய்ப்புகளை நாளும் பொழுதும் கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் அமையப்போகுது. பெண்களுடைய ஆலோசனையால் பெருமளவு கௌரவம் கிடைக்கக்கூடிய, குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய, பெண்களுக்கு தேவையான அதாவது நியாயமான தேவைகளும் நியாயமான ஆசைகளும் பூர்த்தியாகக்கூடிய நல்ல மாதமாக மாசி மாதம் அமையும். பெண்கள் சார்ந்த தொழில் இருக்கும் இல்லையா, ஃபேன்சி ஸ்டோர் சம்மந்தப்பட்டது அல்லது உணவகம் சம்மந்தப்பட்டது அல்லது அழகு நிலையம் சம்மந்தப்பட்டது அல்லது வாசனை திரவியம் சம்மந்தப்பட்டது அல்லது அழகு சாதன பொருட்கள் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபாரமான லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ராசி அதிபதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத விட அதே லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால ஏக காலத்திலும் ஏதாவது ஒரு வருமானத்தை வெகுமானமாக கொடுக்கக்கூடிய மாதமாக மாசி மாதம் அமையும்.
சூப்பர் சார். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பா ரொம்பவே நல்லா இருக்கு, அழகு நிலையம்லாம் வச்சா ரொம்பவே சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். இவங்களுக்கு இன்னும் வந்து அவங்க தொழிலில் வளர்ச்சி அடையிறதுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான அனுகிரகத்தை கொடுக்க போகுது?
பொதுவாகவே மாசி மாசத்தை பொறுத்தளவுக்கு மகா சிவராத்திரி அல்லது மாசி மகம் அப்படிங்கிற பல்வேறு சிறப்புகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒரு நாள் வரக்கூடிய அந்த சிறப்புகளை உங்களுக்கு மாதம் முழுவதும் பொறுப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஆக இந்த மாசி மகம் மட்டுமல்ல, மாசி மாதத்தில் வரக்கூடிய சுப முகூர்த்த நாட்களில் வச்சுக்கக்கூடிய வழிபாடு அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய பூஜை புனஸ்காரங்களுக்கு மேலான பிரமைக்கு தக்க அளவுக்கு பிரபல்யம், இதையெல்லாம் ஒன்று சேர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக குலதெய்வ விருட்சத்தை வாங்கி வச்சு அந்த குலதெய்வ விருட்சத்தை முன்னாடி நமஸ்காரம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது நடக்கக்கூடிய, நல்லதே நடக்கக்கூடிய, நல்லது நல்லது அப்படின்னு நாள் முழுவதும் மாதம் முழுவதும் சந்திக்கக்கூடிய நல் வாய்ப்புகள் நிச்சயமாகவே அமையும்.
சூப்பர் சார். இந்த குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய மேன்மையை அளிக்க போகுது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு சார். நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், தினப்பலன், மாத பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறங்கள், அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முக்கியமா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.